ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய ஐந்து கடமைகள். முதலாவதாக ரத்து சலாம், சலாம் கூறப்பட்டால் பதில் கூறுவது.
இன்று
ஒரு முஸ்லிமுக்கு சலாம் கூறப்பட்டால் அவருடைய தலைகள் தான் ஆட்டப்படுமே ஒழிய சலாத்துக்கு பதில்கள் வருவது மிக கடினமாக இருக்கிறது. சலாம் சொல்வதும் குறைந்து விட்டது, சலாத்துக்கு பதில் கூறுவதும் அதைவிடவும் மிக குறைந்து விட்டது. எனவே ஒரு முஸ்லிம் சலாம் கூறினால் பதில் கூறுவது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்றாவதாக சொன்னார்கள் ஐயாதத்துல் மரீத், நோயாளியை நோய் விசாரிக்க செல்வது.
இரண்டு நோய்
நோயாளியை நோய் விசாரிக்க செல்லும் விடயத்திலே நாங்கள் அனைவர்களும் பொடுபோக்கானவர்களாகவே இருக்கிறோம். இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று.
மூன்று
மூன்றாவதாக சொன்னார்கள் இத்திபாஉல் ஜனாயிஸ், எங்களுடனேயே வாழ்ந்துவிட்டு மரணித்து சென்ற ஒருவரினுடைய மரணத்தில் நாங்கள் கலந்து கொள்வது, ஜனாசாவை பின்தொடர்வதும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று. நான்காவதாக சொன்னார்கள் இஜாபத்து தஅவா, ஒரு முஸ்லிமுடைய அழைப்புக்கு பதில் கொடுப்பதும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று.
ஒரு சகோதரர்
என்றார்கள். சகோதரர் அவருடைய வீட்டிலே நடக்கக்கூடிய விருந்துபசாரத்துக்கு உங்களை அழைக்கப்பட்டால் கட்டாயமாக அந்த அழைப்புக்கு நீங்கள் பதில் கொடுத்து விடுங்கள். அந்த அழைப்புக்கு போகாமல் இருப்பதற்காக வேண்டி காரணங்களை தேடிக்கொண்டு இருக்காதீர்கள். இது முஸ்லிமுடைய ஒரு பண்பு அல்ல. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ஐ
ஐந்தாவதாக சொன்னார்கள் வதஷ்மியத்துல் ஆதிஷி, அதாவது தும்மல் விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை கூறின ஒரு சகோதரனுடைய அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தைக்கு யர்ஹமக்கல்லாஹ் என்று கூறுவதும் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விடயங்கள் சிறிதாக இருந்தாலும் இன்று இழக்கப்பட்டிருக்கும் சுன்னத்துக்கள் இவைகள் தான். சுன்னத்துக்களை ஹயாத்தாக்க விரும்பினால் இவைகளை கட்டாயம் கடைபிடித்து நடவுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து செய்வான்.
புகாரியிலே
ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.